அம்மா, நான் கூட்டுறேன், நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா.
என்னம்மா?
நான் கூட்டுறேன், நீங்க கஷ்டப்படாதீங்க.
நான் நீ கூட்டுறியா? கூட்டுவியா? நல்லா கூட்ட தெரியுமா? சரிம்மா. இப்போல்லாம் என்னோடய குழந்தைங்க தான் நண்பர்களே எனக்கு பதிலாக எல்லாமே செய்கிறாங்க. ம் கூட்டு. அந்த விளக்கமாரெலாம் எடுத்துருமா, கீழே சிந்துறதெல்லாம். கீழெல்லாம் ஒன்றும் கூட கீழே விழுகக்கூடாது. ம்
கூட்டுறோமா? நாங்களே கூட்டுறோமா, நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா.
சரிம்மா சரிம்மா, நீங்களே கூட்டுங்கம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா. எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட்டுனா இவங்க ரெண்டு பேர் தான் நண்பர்களே. நான் எப்போவுமே இப்போல்லாம் இந்த ஹா இதெல்லாம் கூட்டுறதே கிடையாது. ஏன்னா இங்கே ஃப்ரண்ட்டில் பேக்லலாம் கேமரா வந்ததுலேருந்து எனக்கு வந்து கூட்டவும் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. அந்த தெரியுதா மேலே? அதனால் கீழே உட்காந்து கூட்டுறதுக்கும் கொஞ்சம் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. அதனால் என்னோடய குழந்தைங்க தான் இப்போல்லாம் வந்து கூட்டுவாங்க இதெல்லாம். ஆனால் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேருந்து ஒழுங்காக கூட்ட தெரியல, இப்பப்போ வந்து நல்லா நீட்டாக கூட்டுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. இதை விட என்னங்க நமக்கு வாழ்க்கையில் வேணும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆ.
பாருங்கள் நண்பர்களே, இதை விட வாழ்க்கையில் என்ன வேணும் எனக்கு? இது போதுங்க. சில பேருக்கு வந்து கடவுள் வந்து காசு பணத்தை நிறையா கொடுத்துருப்பாரு, ஆனால் இந்த செல்வத்தை கொடுத்துருக்க மாட்டார். எனக்கு வந்து இந்த செல்வத்தை கொடுத்துருக்காரு, காசு பணத்தை கொடுக்கல. இருந்தாலும் வாழ்க்கையில் இதுதாங்க நம்ம பெரிய சொத்தே, நம்ம சம்பாரிச்ச சொத்தே இந்த குழந்தைங்க. நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தால் கூட இந்த குழந்தைங்க பேசுகிற வார்த்தைகளையும் கேட்டாவே உண்மையிலே இந்த கஷ்டம் எல்லாமே மறைஞ்சு போயிருங்க. பாருங்கள், நான் கூட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். என்னோடய பொண்ணும் பையனும் எப்போவுமே இப்போல்லாம் வந்து இந்த கிரவுண்டை கூட்டுறது இப்போ அவங்க தான். விளக்கமாற கீழே சிந்தாதம்மா, விளக்கமாற எடுத்து குத்தி வை, வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சொன்னால் அவங்கவுங்க கேட்டுக்குப்பாங்க நண்பர்களே. முன்னாடியெல்லாம் நான் தான் கூட்டிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த மேலே இருக்கா கேமரா, அதுலேருந்து கீழே உட்காந்து கூட்டுறதுக்கு சங்கட்டமாக இருக்குது.
பார்க்க முடியாது.
விளக்கமாறு எடுத்து வை, இங்கே கூட அம்மா குத்தி தரேன்.
அம்மா எல்லாருக்கும் வீடு இருக்கு, அம்மாக்கு மட்டும் வீடே இல்லையா?
யாரும்மா உன்கிட்ட இப்படிலாம் சொன்னது? இருக்குமா நமக்கு வீடு இருக்கு.
என் ஃப்ரெண்ட்ஸ்னா எங்களுக்கு வீடு இருக்குன்னு தீபாவளிக்குனா வேற வேற வீட்டுக்கு போகிறாங்கம்மா.
ஆனால் நமக்கு வீடு இருந்துச்சுமா, ஆனால் இப்போ நமக்கு வீடு இல்லைம்மா. இருந்து இல்லாத நிலமையில இருக்கோம்மா. நம்ம நமக்கும் ஒரு காலத்தில் வீடு இருக்கும், நம்மளும் வீடு வாசல் இருக்கும், நம்மளும் பொங்க வைப்போம் வீட்டில். சரியா? கவலைப்படக்கூடாது. என்னம்மா அண்ணன் பெரிய ஆளாகி ஊருக்கு போய் பணம் சம்பாரித்து இடம் வாங்கி நம்மளும் வீடு கட்டுவோம். சரியா? கடவுளே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் என்னோடய குழந்தைங்க கேட்குறாங்க. நான் வீடியோக்காக வந்து ஏமாற்றி போடலை. என்னோடய பையனும் கேட்டான், இப்போ என்னோடய பொண்ணும் விவரம் தெரிஞ்சு கேட்க ஆரம்பிச்சிட்டா. இது வந்து எந்த ஒரு தாய் தந்தைக்கும் இந்த நிலைமை ஏற்படக்கூடாது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வீட்டில் பொங்க வைக்கிறோம், ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு வீட்டில் தீபாவளி கொண்டாடுறோம். எங்களுக்கு வந்து நிரந்தரமாக எதுவுமே இல்லை. இருந்தும் இல்லாத வாழ்க்கை தான் இருக்குது நண்பர்களே. இருக்குது, ஆனால் இல்லை. இப்போதைக்கு எங்ககிட்ட எதுவுமே இல்லை. இந்த வீடியோ எத்தனோ எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. எத்தனையோ பேர் வந்து இடம் இருக்குது வீடு இல்லைன்னு சொல்கிறீங்க. எங்களுக்கு எதுவுமே இல்லை நண்பர்களே. இன்றைக்கி காலி பண்ண சொன்னாலும் காலி பண்ணி தெருவில் தான் நிற்கணும். அந்த நிலமையில தான் இருக்கோம். நான் நடித்து இதுக்காகலாம் நான் வீடியோக்காக சொல்லலை. இது வந்து என்னுடைய உண்மையான நிலைமை. என் குழந்தைங்க டெய்லி இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க, நமக்கு வீடு இல்லையாம்மா, ஏம்மா ஏம்மான்னு கேட்குறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. நான் வீடியோக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது மாதிரி எந்த ஒரு தாய் தந்தைக்கும் இந்த நிலமை வந்து ஏற்படக்கூடாது. சத்தியமாக உண்மையிலே சொல்கிறேன் நண்பர்களே, யாருக்குமே பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணும்போது ஏமாற்றி கல்யாணம் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் நாளைக்கு இந்த நிலமை வரும். உங்களுக்கும் பேரன் பேத்தி எல்லாரும் இருப்பாங்க. அவங்களோட லைஃப்லையும் நாளைக்கு இதே மாதிரி ஏமாற்றுவாங்க. யாரா யாராவது ஒரு ஆள் வந்து ஏமாற்றுவாங்க. நீங்கள் இந்த வீடியோவை என்னோடய ரிலேஷன் எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. என் பிள்ளைங்க கேட்குற கேள்விக்கு எங்களால் இன்ன வரைக்கும் பதில் சொல்ல முடியல. சொந்த ஊர் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும்தான் எல்லாமே சொந்தமாக உரிமையாக இருக்குது. ஆனால் இதுக்கு யாருமே, நானும் எத்தனையோ பேர்கிட்ட கேட்டேன், நியாயம் கிடைக்கல. எல்லாருமே வந்து எப்படின்னா காசு பணம் எங்கே இருக்கோ அங்கே தான் நியாயமும் சொல்கிறாங்க. அதாவது பெற்றவங்க கூட பணத்தை தான் பார்க்குறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க பிள்ளைங்க வந்து பெற்றவங்களை தெருவில் விட்டுட்டாங்க. ஆனால் எங்களோட லைஃப்பில் பெற்றவங்களே பிள்ளைய தெருவில் விட்டுட்டாங்க. இதுதான் நடக்குது. இது வந்து இவ்வளோ நாளாக நான் ஏன் போடலை அப்படின்னா, எனக்கு நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து என்னோடய குழந்தைங்க விவரம் தெரிஞ்சு எங்கள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி இதே தான் கேட்குறாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. என் எந்த ஒரு தாய் தந்தைக்கும் இந்த நிலமை வரவே கூடாது. அதுக்காக தான் நான் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஓகே.
மாவு அரைக்கலான்னு இருக்கேன் நண்பர்களே. என்னால் அந்த கிரைண்டரை எப்போவுமே இழுத்து தூக்கிட்டு போக முடியாது. அதனால் என்னோடய பொண்ணு தம் என்னோடய பையனும் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க.
அங்கே வை, கழுவுறோம்.
இப்போ பாப்பா வந்து அதை அங்கே வச்சுட்டா அங்கே வச்சுட்டா நான் அப்படியே எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன் மேலே வச்சு.
செங்கலை மெதுவாக வை.
ஆனால் பாப்பானால் தூக்க முடியாது, சொன்னாலும் கேட்க மாட்டா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி.
காலில் போட்டுக்கிட்டுறாத, கீழே வை, அம்மா எடுக்கிறேன்.
உண்மையிலேயே இது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த வரங்க தான் வரந்தான் நண்பர்களே.
கீழே வை, கீழே வை, கீழே வைம்மா, கீழே வை, கீழே காலில் போட்டுக்கிட்டுறாத, அம்மா எடுத்து வச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அங்கே வச்சின்னா அம்மா எடுத்துருவேன்.
முன்னாடிலாம் வந்து ஏதோ ஒரு பாவம் பண்ணமோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். இப்போ வந்து என்னோடய குழந்தைங்கள பார்த்தோன்னே எனக்கு அதெல்லாம் மறந்துடுச்சு.
காலில் போட்டுக்கிட்டுருவ, அதனால நானே எடுத்துக்குவேன். நீ அங்கே வச்சின்னா அம்மா வந்து மெதுவாக எடுத்துக்கிட்டுருவேன். அங்கனக்குள்ள பக்கத்தில் வை. ஆ, இதே எடுத்து வச்சிருமா, இதே இழுத்துட்டு போ மெதுவாக. தூ காலில் போட்டுக்கிட்டுறாதம்மா. கீழே வை, கீழே வை, அம்மா எடுத்துக்கிறேன். ஆ, தேங்க்ஸ்மா.
இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சோன்னா என்னோடய பையன் வந்து கிரைண்டரில் வந்து எடுத்துகிட்டு வந்து மாட்டி வச்சுருவான். அதுக்கப்புறம் நான் வந்து அரிசியை அரைக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த அரிசி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க நண்பர்களே. இப்படி தான் என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு நண்பர்களே. எனக்கும் பயமாக தான் இருக்கும், பாவம் குழந்தைங்க கால் எதுலையாவது போட்டால் என்ன பண்ணுறது. ஆனாலும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. கொடுங்கம்மா நானே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் ஒரு ஒரு பக்கம் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும்.
மெதுவா
இப்போ வந்து மாவு அரைச்சிட்டே இருக்கோமா, அதுக்குள்ளே சரி மண்டே வந்து மிட் டேர்ம் எக்ஸாம் இருக்குது, தேர்டு மிட் டேர்ம்.
படி, படிக்க சொன்னால் இதே வேலை.
சரி அதை படிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு படிக்க சொன்னால் எங்கே படிக்கிறாங்க, இங்கிட்டு விளாடவும் அங்கிட்டு விளாடவும். எப்போவுமே அந்த எக்ஸாம் இருக்கிற அந்த காலையில் உட்காந்து கொஞ்சம் நேரம் படிக்கிறது தான் நண்பர்களே. அது வரைக்கும் சும்மா லீவ் இருக்குல்ல லீவ் இருக்குல்ல அப்படியே சொல்லிவிட்டு அந்த லீவும் போயிடும். இப்போ ஒரு பக்கம் மாவு அரைச்சிட்டே இருக்கோம். என்ன பண்ணுறது, லீவுனா எங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம், வெளியிலலாம் போக மாட்டோம். இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு காஃபி சாப்பிட டீ சாப்பிட ஆரம்பித்தாச்சு. வீட்டுக்குள்ளேயே இருக்கனால குழந்தைங்களுக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். டிவி இல்லையா, கலைஞர் டிவி இருந்தது, அது உடஞ்சிருச்சு, மேலே தூக்கி வச்சதோடு இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் அவங்களே விளையாட விட்டுருவேன். அதாவது வீட்டுக்குள்ளே தான் விளையாடுவாங்க, வெளியிலலாம் விளையாண்டா மண் இருக்கா அதை எடுப்பாங்க, கேமராவில் பார்ப்பாங்க, திட்டுவாங்க செட்டியார். அதனால் வந்து என்ன பண்ணுவேன்னா வீட்டுக்குள்ளேயே தான் விளையாட வைப்பேன். என்ன பண்ணுறது, இப்படி தான் லைஃப் போகுது. அதுவும் இந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு கொடுமை எங்கேயுமே இல்லை நண்பர்களே. நம்ம ஃப்ரீயாக இருக்கவே முடியாது, கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் மனசில் கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். குழந்தைங்க ஏதாவது செவரில் கிறுக்கிடுவாங்களோ, ஏதாவது வச்சு கிழிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு, கதவு இதுவில் ஏதாவது பண்ணிடுவாங்களோன்ட்டு வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுட்டு இருப்பேன். இப்படி தான் போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thank you. Thanks for வாட்சிங். Tata, bye.